இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் ஒலிக்கட்டும். ஆலங்குளத்தில் வீடு வீடாக துண்டு பிரசுரம் வழங்கினார் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா. திராவிட மாடல் அரசின் 2.5 ஆண்டு சாதனைகளை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இல்லம் தோறும் ஸ்டாலினின் குரல் நிகழ்வின் மூலம் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வீடு வீடாக துண்டு பிரசுரங்களை வழங்கி தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா திராவிட மாடல் அரசின் சாதனைகளையும் 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை சிறப்பு அம்சங்களையும் எடுத்து கூறி பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் டி.கே. ராஜ், மகளிரணி கண்ணகி, களஞ்சியம், பஞ்சு அருணாசலம், ரஞ்சித், ஒன்றிய பிரதிநிதி ஆதி விநாயகம் மற்றும் பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.